Arjun, sorry sorry sorry.
ஏண்டா கதவு தட்டிட்டு வர மாட்டியா?
ரெண்டு பேரும் முதல்ல கீழே வாங்க.
ஏன் பாட்டி கூப்பிட்டாங்களா?
பாட்டி கோவிலுக்கு போயிருக்காங்க, முக்கியமான ஒரு பிரச்சனை. நீங்க முதல்ல கீழே வாங்க.
அர்ஜுன், பவியை அரெஸ்ட் பண்ண போறதா சொல்றாங்கப்பா. எனக்கு ஒண்ணுமே புரியல அர்ஜுன்.
வாமா கல்யாண பொண்ணு, வந்து ஜீப்ல ஏறு, ஸ்டேஷன்ல போய் பேசிக்கலாம்.
சார் என்ன பேசிட்டு இருக்கீங்க? யார் நீங்களா?
ஏன்பா பார்த்தா தெரியலையா? உங்க ஊர்ல இந்த யூனிஃபார்ம்ல வேற யாரும் போடுவாங்களா என்ன? நான் போலீஸ்காரன்.
அது தெரியுது சார், இங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
போலீஸ்காரன் எதுக்கு வருவான்? தப்பு பண்ணவங்கள பிடிக்க வருவான். இந்த பொண்ணு தப்பு பண்ணியிருக்கு, நான் பிடிக்க வந்திருக்கிறேன். விளக்கம் போதுமா?
ஏய், இப்படி சைலண்டா நின்னா அர்ஜுனுக்கு நம்ம மேல டவுட் வரும். அது வராத மாதிரி நடந்துக்கோ.
என்ன என்ன இன்ஸ்பெக்டர், இப்பதான் உங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கு, அதுக்குள்ள அரெஸ்ட் பண்றேன்னு வந்து நிக்கிறீங்க?
சட்டத்துக்கு அதெல்லாம் தெரியாதுமா. கல்யாண நாளோ கர்மாதி நாளோ எங்க கடமையை நாங்க செய்யணும் இல்லையா?
சார் நல்ல விஷயம் நடக்கிற வீடு, பார்த்து பேசுங்க.
அப்படிங்களா சார்? சரிங்க சார். ஒரு கொலையை பண்ணிட்டு ஜாமீன்ல வெளியில வந்திருக்காங்களே உங்க மனைவி, பெயில் ப்ரொசீஜரை அவங்க ஒழுங்கா ஃபாலோ பண்ணல. அதுக்காகத்தான் அவங்க மேல போலீஸ் தரப்புல ஆக்ஷன் எடுக்க வந்திருக்கேன். இந்த விளக்கம் போதுமா சார்? இல்ல இன்னும் கொஞ்சம் தன்மையா பேசணுமா?
அது வந்து சார்.
ஏய், உன்கிட்ட விளக்கம் கொடுக்கறதுக்கு நான் ஒன்னும் உன் வீட்டு வாட்ச்மேன் இல்ல. எதுவா இருந்தாலும் ஸ்டேஷன்ல வந்து பேசிக்க. யோ, அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணியா?
இன்ஸ்பெக்டர், அவசரப்படாதீங்க. முன்ன பின்ன எதனா இருந்தா பேசி தீர்த்துக்கலாம்.
என்ன ஆக்ஷன் எடுக்காம இருக்கிறதுக்காக ஏதாவது லஞ்சம் கொடுக்கலான்னு பிளான் பண்றீங்களா நீங்க? நான் ரொம்ப நேர்மையான ஆளு. பெயில் ப்ரொசீஜரை ஏன் ஃபாலோ பண்ணலன்னு கோர்ட்ல நாளைக்கு கேள்வி மேல கேள்வி கேட்பாங்க. தயவு செஞ்சு என்ன வேலை பார்க்க விடுங்க. போய் கூட்டுவாமா.